நான் அப்பயே நினச்ச மக்களே, திவாகர் அவர்களை வந்து சாண்ட்ரா அவர்கள் வந்து வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படின்ற ஸ்டார் எல்லாம் வந்து ரொம்ப கிரிஞ்சாக வந்து இருக்கு, தயவு செய்து வேற பேர் மாற்றிக்கோங்க, உங்களுடைய ஆக்டிங் எல்லாம் எப்படி இருக்குது, ரீக்ரியேஷன்னா என்ன அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருப்பாங்க. திவாகர் அவர்களை சீரியஸ்னஸ் தெரியாமல் பேசிட்டாங்க போல். அந்த ஆளை யாராவது சீண்டுனாங்கன்னா அவங்கள போட்டு கிளி கிளின்னு கிளிக்காமல் அந்த ஆள் விட போகிறதில்ல. அவர் இறங்கி தகுதி தராதரம் அப்படின்ற லெவலுக்கு வந்து பேசுவார் அப்படின்றது வந்து சாண்ட்ரா அவர்களுக்கு வந்து புரிய மாட்டேங்குது. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், திவாகர் அவர்கள் வந்து என்ன Bad Character அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அக்யூசேஷனும் திவாகர் மேலே வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நைட்டோட நைட்டாக வந்து நடந்திருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 500 லைக்குன்னு எதிர்பார்க்குறோம். நிறைய பேர் வீடியோக்கள் பார்க்குறீங்க, பட் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ லைக் போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். நேற்றுக்கு பிக் பாஸ் அவர்கள் ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருந்தாப்புல, அதாவது வைல்டு கார்டு என்ட்ரி கொடுத்த ஆட்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் என்னவா இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பிக் பாஸ் அவர்கள் வந்து கேட்டிருப்பாப்புல. அதுக்கு வாட்டர்மெலன் ஸ்டார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு போல போலன்னு வந்து பொழந்திருப்பாப்புல. அதே மாதிரி பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பேசியிருப்பாங்க. எபிசோட்லேயே இவங்க ரெண்டு பேர் பேசுறது தான் வந்துருந்தது. ஸோ இதில் திவாகர் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எல்லாரையும் வந்து வறுத்து எடுத்துட்டாப்புல. அதுக்கப்புறம் இருங்க இருங்க நான் இன்னொரு முக்கியமான விஷயத்தை வந்து நான் சொல்ல மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் வந்து பேசுகிறாப்புல. எதை பற்றி பேசுகிறாரு அப்படின்னா, பிரஜன் அவர்களும் சாண்ட்ரா அவர்களும் ஒரே கேரக்டரில் இருக்காங்க, சேம் கேரக்டராக வந்து இருக்காங்க அப்படின்ற வார்த்தையை வந்து யூஸ் பண்ணுறாங்க. எதுக்காக அப்படின்னா, வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு பட்டம் வந்து மக்கள் கொடுத்த பட்டம், அதை இவங்க வந்து ரொம்ப கிரெஞ்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க, கிண்டல் அடிக்கிறாங்க, நீங்கள் வேற பேர் வச்சுக்கோங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க, அது எப்படி அந்த மாதிரிலாம் பண்ண முடியும், இதெல்லாம் இப்படி பேசுவாங்க அப்படின்னு சொல்லி சத்தியமாக நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த மாதிரிலாம் சாண்ட்ரா அவர்கள் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதே போல் பிரஜன் அவர்களும் சாண்ட்ரா அவர்களும் சேம் கேரக்டர், ஒரே மாதிரி தான் ரியாக்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க, அதனால் நான் சேர்த்தே சொல்லிடுறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து யூஸ் பண்ணியிருப்பாரு. சேம் கேரக்டர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே நேற்றுக்கு காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா, திவ்யா இவங்கெல்லாம் உட்காந்துட்டு இருக்கும்போது திவாகரை வந்து பார்த்தீங்கன்னா சும்மா கலாய்க்கிற மாதிரி சில விஷயங்களை வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அது என்ன சார் வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு பேர்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க மேடம், இது வந்து எனக்கு மக்களாக கொடுத்தது, மக்களாக வச்சுது, ஸோ அதனால் நான் அதை வச்சுக்கிட்டு ரொம்ப அழகாக இருக்குது மேடம், ரொம்ப கெத்தாக இருக்குது, 11 மாதத்தில் நான் வந்து இவ்வளோ பெரிய ரீச் வந்து வந்திருக்கேன், வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு பெரிய பேர் தான் அப்படின்ற லெவலுக்கு வந்து அவர் பேசிகிட்டு இருக்காரு. அதுக்கு வந்து நம்ம சாண்ட்ரா அவர்கள் வந்து இல்லை ரொம்ப கிரிஞ்சாக வந்திருக்கு, வெளியெல்லாம் கொஞ்சம் மோசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க, நீங்கள் வேறு பேர் வேணால் மாற்றிக்கோங்களேன், அதுக்கப்புறம் 4 பேர்கிட்ட போய் சாரி நல்லா நடிக்கிறவங்க கிட்ட போய் நீங்கள் கற்றுக்கோங்க ஆக்டிங் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருப்பாங்க. இந்த கிரிஞ்சு அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து நம்ம மனுஷனை போட்டு புண்படுத்தி விட்டுருது, ஓகேவா? ஸோ அதனால தான் அந்த மனுஷன் வந்து நேற்றுக்கு வந்து அந்த இம்ப்ரெஷன் அப்படிங்கிற ஒரு டாஸ்க் வந்து வரும்பொழுது, அதாவது உனக்கு வந்தால் ரத்தம் எனக்கு வந்தால் தக்காளி சட்னி அப்படின்ற டாஸ்க் வந்து வந்துச்சு இல்லையா, அந்த டாஸ்கில் போட்டு பொல பொலன்னு வந்து பொழந்துட்டாப்புல. இப்போ இந்த ஒரு விஷயம் வந்து சபையில் பேச வேண்டிய விஷயமா அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா அவர்கள் வந்து திவாகர் கிட்ட போய் வந்து கேட்குறாங்க. ஏன்னா நான் உங்ககிட்ட பர்சனலாக பேசினேன், அந்த பேர் வந்து கிரிஞ்சாக இருக்குது, மக்கள்லாம் வந்து இப்படி சிரிக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பவர்ஃபுல்லாக வேறு ஏதாவது பேர் வச்சுக்கோங்க. இப்போ பவர் ஸ்டார் அப்படின்னு வச்சுக்கிட்டாக்கா அது ரொம்ப கெத்தாக வந்து இருக்கும். வாட்டர்மெலன் ஸ்டாரில் போய் என்ன இருக்குது, அது ரொம்ப கிரிஞ்சாக இருக்குது, வேறு பேர் வச்சுக்கோங்க அப்படின்னு தான் நான் வந்து சொன்னேன். அதுக்காக நீங்கள் வந்து Bad Character அப்படின்ற லெவலுக்கு பேசுகிறதெல்லாம் ரொம்ப தப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு திவாகர் அவர்கள் வந்து அவருடைய முறையை வந்து பார்த்திங்கன்னா முன்வைக்கிறாப்புல. குறிப்பாக அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இல்லை இல்லை வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படிங்கிறது வந்து மக்கள் கொடுத்த பட்டம், நீங்கள் அது கிரிஞ்ச் அப்படின்னு சொல்கிறது என்னால் அதை ஏற்றுக்க முடியாது. நான் வந்து திவாகர் அப்படின்ற மாதிரி தான் பேரே வந்து கொடுத்துருந்தேன். ஆனால் பிக் பாஸ் வீட்டிலேருந்தே வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க, இது மக்கள் கொடுத்த பட்டம், அதை எப்படி நீங்கள் கிரிஞ்ச் அப்படின்னு வந்து சொல்லலாம், அது ரொம்ப தப்பாக இருக்குல்லக்கா, எனக்கு ஒரு மாதிரி வந்து இருக்குது இல்லையாக்கா, மக்களாக கொடுத்ததை வந்து நீங்கள் இந்த மாதிரி பேசுகிறது தப்பு இல்லையாக்கா அப்படின்னு சொல்லி அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து சாண்ட்ரா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திவாகர் எல்லாத்துக்கும் ஒரு மீட்டர் வந்து இருக்குது, சரியா, எல்லாத்துக்கும் ஒரு மீட்டர் வந்து இருக்குது, நீங்கள் அந்த மீட்டரில் வந்து நடிங்க, ஓகே. அதை விட்டுட்டு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம், ரீக்ரியேஷன்ஸில் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு பண்ணாதீங்க. நல்லா நடிக்க தெரிஞ்சவங்க கிட்ட போய் நல்லா நடிக்கிறத வந்து எப்படி அப்படின்னு சொல்லி கற்றுக்கோங்க, அதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது, அக்கா இது மக்கள் கொடுத்த பட்டங்க, நீங்கள் அதை வந்து கொச்சைப்படுத்துறீங்க, யாருக்கும் இந்த மாதிரி பட்டமெல்லாம் கொடுத்தது கிடையாது, இது மக்கள் கொடுத்தது, ஸோ அதை நீங்கள் இழிவுபடுத்துகிற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி திவாகர் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லியிருக்காங்க. அதில் எனக்கு வந்து கிரிஞ்சின்னு வந்து தோணுச்சுப்பா, அதுக்காக நான் வந்து சொன்னேன். அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது இல்லைக்கா, ஏன்னா ஸ்டாருன்னு ஒரு பேர் எடுக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா, நான் ஒரு ஹீரோ மெட்டீரியல்க்கா, அது நீங்கள் கிரிஞ்சு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஹர்ட்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. சரி, என்னவா இருந்தாலும் நான் கிரிஞ்சு அப்படின்னு தான் வந்து சொல்லியிருந்தேன், ஆனாலும் நீங்கள் பவர்ஃபுல்லான வேர்ட்ஸ் எல்லாம் வந்து விட்டுட்டீங்க, குறிப்பாக என்னோட கேரக்டர் வரைக்கும் நீங்கள் ரொம்ப பேசிட்டீங்க, Bad Character அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டீங்க, அதெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது திவாகர் அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா வந்து ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் இதை கன்சோல் பண்ணுறதுக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா திவ்யா உள்ளர வராங்க, வியானா வந்து உள்ளர வராங்க. ஏன்னா வியானா அவர்கள் வந்து இந்த கிரிஞ்சி அப்படி இப்படிலாம் வந்து பேசும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து இருந்தாங்க, திவ்யாவும் வந்து இருந்துட்டு இருந்தாங்க, ஓகேவா. ஸோ அவங்க வேற ஒரு டோனில் வந்து சொன்னாங்க, அந்த டோன் வந்து கொஞ்சம் மாறுதலாக இருக்குது அப்படின்னு வியானா அவர்கள் வந்து சாண்ட்ராவுக்கு எதிராக பேச ஆரம்பிக்கிறதுக்குள்ளாரையே நம்ம திவ்யா அவர்கள் வந்து உள்ளர வராங்க. உள்ளர வந்து இல்லை இல்லை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டோன் வந்து இருக்கும். இப்போ குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா வியானா பேசுகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் வியானாவுக்கு ஒரு டோன் வந்து இருக்கும். அவங்க கோவப்பட்டால் ஒரு டோன் இருக்கும், சிரித்து பேசுனாங்க அப்படின்னா டோன் இருக்கும், நல்ல மூடில் இருக்காங்க அப்படின்னா அது வேறு மாதிரி ஒரு டோனில் வந்து இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது வேறு வேறு டோன் வந்து வர்றது அப்படிங்கிறதெல்லாம் சகஜமான ஒரு விஷயந்தான். பட் கேரக்டர் வைஸ் பேசுகிற அளவுக்கெல்லாம் இங்கே ஒன்றுமே ஆகலை அப்படின்ற மாதிரி இவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
பட் அதுக்கு வந்து நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் அது எப்படி நீங்கள் வந்து அப்படி பேசிடலாம்? ஓகே, நான் வந்து ஒரு ஸ்டாரு, வாட்டர்மெலன் அப்படிங்கிறது வந்து மக்கள் கொடுத்தது, நீங்கள் அதை எப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லி இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. சாண்ட்ரா வந்து என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, நீங்கள் எப்படி அதை Bad Character அப்படின்னு வந்து சொல்லலாம், நான் பேரை பற்றி தான் பேசினேன் அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா வந்து சொல்கிறாங்க. பட் இதில் நீங்கள் ரொம்ப புரிஞ்சிக்க வேண்டியது ஒன்று இருக்குது மக்களே, பேர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் அவங்களுடைய அடையாளம். ஓகேவா? இப்போ வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் இருக்கார் அப்படின்னா அதை வந்து நம்ம சொல்கிறோம்ல, வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படின்னு வந்து சொல்கிறோம், மக்களுக்கு அது தெரியுது. நெகட்டிவாவோ பாசிட்டிவாவோ ஏதோ ஒரு விதத்தில் வந்து தெரியுது. காரணம் அந்த பேர் தான். ஓகேவா? பேர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பேரை வந்து கிரிஞ்சாக இருக்குது, மொக்கையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஓகே, பொதுப்படையாக சொல்லலாம். பட் அவங்கக்கிட்டே போய் இது ரொம்ப மோசமாக இருக்குது, ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறது வந்து கண்டிப்பாக அவங்களால அதை ஏற்றுக்க முடியாது. ஏன்னா அவர் வந்து அந்த பேரை வச்சு தான் இவ்வளோ தூரம் வந்திருக்காப்புல. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த பேரை கொச்சப்படுத்துகிற மாதிரி தான் வந்து அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. கிரிஞ்சாக இருக்குது, நீங்கள் வேறு பேர் வச்சுக்கோங்க. இது ஜென்ரல் ஆடியன்ஸாக நம்மளே கூட யோசிக்கிறது தான், என்னையா வாட்டர்மெலன் ஸ்டார்ன்றதெல்லாம் ஒரு ஸ்டார் பட்டமா அப்படின்னு யோசிக்கலாம். But end of the day மக்கள் அதை சொல்லி புரிஞ்சுக்கிட்டாங்க, ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதை மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது அப்படிங்கிறது திவாகர் அவரால் ஏற்றுக்க முடியாது. ஒன்று. ரெண்டாவது முக்கியமான விஷயம், அவர் சேம் கேரக்டர் அப்படின்ற வார்த்தையை தான் விட்டுருப்பாப்புல, Bad Character அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து விட்டிருக்க மாட்டார். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா அழகாக ட்விஸ்ட் பண்ணி எப்படி பேசணுமோ அப்படி வந்து பேசுகிறாங்க. ஒன்று, அவங்களுக்கு உண்மையாகவே வந்து அந்த வார்த்தைகளை விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதுனால அப்படி பேசுகிறாங்களா, இல்லை அவங்க தெரியாமல் பேசுகிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. But end of the day அவர் வந்து சேம் கேரக்டர் அப்படின்னு தான் வந்து சொன்னாரே தவிர Bad Character அப்படின்னு வந்து சொல்ல கிடையாது எந்த இடத்துலையும். ஸோ அதுக்காக இவ்வளோ பெரிய ஃபைட் எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து நியாயமே கிடையாது. ஒன்று. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னென்னா, திவாகருக்கும் அந்த கான்சியஸ் இல்லை, நான் Bad Character அப்படின்னு சொல்லி சொல்ல கிடையாது, நான் சேம் கேரக்டர் தான் வந்து சொன்னேன் அப்படின்றத சொல்கிற அளவுக்கு அவருக்கு கான்சியஸ்னஸ் வந்து கிடையாது. மேபி அரோரா சிங்க்லர், வியானா, அதுக்கப்புறம் திவ்யா, சாண்ட்ரா, அதுக்கப்புறம் பிரஜன், இவங்க எல்லாரும் வந்து Bad Character-னு வந்து சொன்னேன், இது ரொம்ப தப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னதுனால மேபி அவர் வந்து ஒரு விஷயம் ஒரு செகண்ட் வந்து யோசிச்சிருக்கலாம். ஆமாம், நம்ம ஒரு வேளை வந்து ஃப்ளோவில் விட்டுட்டோமோ வார்த்தைகளை அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்கலாம். அண்டு மறுபடியும் மறுபடியும் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, திவாகர் வந்து அந்த தகுதி தராதரம் இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொண்டு போகிறார் அந்த கான்வர்சேஷனே. இப்போது நீங்கள் என்னத்துக்காக அதை சொல்கிறீங்க, நீங்கள் எப்படி அதை சொல்லலாம், உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது, உங்களுக்கு அந்த ரைட்ஸ் கிடையாதுக்கா அப்படின்ற மாதிரி கொண்டு போகிறாரு. ஸோ அது வந்து மறுபடியும் மறுபடியும் நெகட்டிவாக திவாகர் அவர்களுக்கு வந்து ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஏன்னா சொல்கிற விதம் அப்படின்னு ஒன்று இருக்குது, சொல்கிற விஷயம் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஓகேவா? ஆனால் அது வந்து தப்பாக சொல்கிறாரோ, அந்த டோன், இவங்க சொல்கிற மாதிரி அந்த டோனில் வந்து ஏதோ ஒரு மாறுதல் வந்து இருக்குது. அதனால் ஒரு பெரிய பிரச்சனையும் இதில் வந்து உருவாகிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. But end of the day வந்து பார்த்திங்க அப்படின்னா திவாகர் மேலே தப்பே கிடையாது அப்படின்னு கேட்டிங்கன்னா தப்புக்கள் இருக்குதான், நான் இல்லைன்னா வந்து சொல்ல. But end of the day அவருடைய பேரை வந்து நீங்கள் கிரிஞ்சாக இருக்குது, நீங்கள் வேறு பேர் மாற்றிக்கோங்க அப்படின்னு சொல்லி கிண்டலாக சொல்கிறது, வேறு ஒரு டோனில் சொல்கிறது அப்படின்றதெல்லாம் நிஜமாகவே வந்து ஏற்றுக்க முடியாது.
ஏன்னா அது மக்கள் கொடுத்தது பட்டம் அப்படின்னு சொல்லி திவாகர் நினைக்கிறார். ஓகேவா? நான் நினைக்கல, திவாகர் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கும் அவங்களுக்கு தான் சண்டை, நமக்கும் அவங்களுக்கும் சண்டை இல்லை. ஓகேவா? அவர் டிஃபெண்ட் பண்ணக்கூடிய மோடை பற்றி தான் நம்ம வந்து பேச முடியுமே தவிர, இல்லை இல்லை நம்ம இதை இப்படி தான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி திவாகருக்கு நம்மளால் அட்வைஸ் பண்ண முடியாது. ஏன்னா அது அவருடைய பட்டம், அவருடைய பேர், அவர் அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அதே போல் சேம் கேரக்டர் அப்படின்னு சொன்ன வார்த்தைகளை வச்சு இவ்வளோ பெரிய விஷயம் வந்து நடத்த வேண்டிய அவசியமும் வந்து இல்லை. பட் ரெண்டு பேரும் பேசி கன்சோல் வந்து பண்ணாங்க. கன்சோல் பண்ணும்போது சாண்ட்ரா என்ன சொல்கிறாங்கன்னா, கிரிஞ்சாக இருக்குது, அப்படி தானே இருக்குது, எனக்கு அப்படி தானே தோணுச்சு அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் அதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. But end of the day இதை யார் ட்விஸ்ட் பண்ணி விட்டாங்கன்னு தெரியல. ஏன்னா டாஸ்க் முடிஞ்சிருச்சு, எல்லாரும் ஜாலியாக வந்து போயிட்டாங்க. பார்வதியை பற்றி மட்டும்தான் சாண்ட்ரா அவர்களும் அதுக்கப்புறம் திவ்யா இவங்க ரெண்டு பேருமே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பட் மறுபடியும் வந்து எப்படி இந்த பிரச்சனை முட்டுச்சுன்னு தெரியல. ஸோ எனக்கு வீடியோ கிடைச்சி தான் கண்டிப்பாக அதை பற்றி அப்லோட் பண்ணுறேன். ஓகே காய்ஸ், இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை செய்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.